திமுகவுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்த தேர்தல் ஆணையம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு பறந்த அதிரடி மனு. மிகப்பெரிய அபராதம் விதிக்க வேண்டும். தலைமை நீதிபதி போடப்போகும் தடை உத்தரவு. திடீரென்று திருப்பி அடிப்பதால் அதிர்ச்சியில் மு.க. ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக தங்களது அரசியல் லாபத்துக்காக எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். பிரிவினைவாதம் பேசுவார்கள், நாட்டை துண்டாடுவார்கள், சாதி மற்றும் மதவாதத்தை ஏற்படுத்துவார்கள். ஆனால் வெளியில் எங்களை போன்று நேர்மையானவர்கள் யாருமே இல்லை, நாங்கள் அனைவருக்கும் பொதுவானவர் என்பது போன்று காட்டிக்கொள்வார்கள். இந்த நிலையில்தான் 2026 தேர்தலிலும் தான் எப்படியேனும் வெற்றி பெற்று முதலமைச்சராகிவிட வேண்டும் என்கிற வெறியுடன் இருக்கும் மு.க. ஸ்டாலின் சத்தமில்லாமல் கூட்டணி கட்சிகளுக்கு எதிராக சில சம்பவங்களை செய்து வருபவர். தேர்தல் ஆணையம் நடத்தும் SIR நடவடிக்கைக்கு எதிராக தொடர்ந்து அவதூறு செய்திகளை வெளியிட்டு வருகிறார். குறிப்பாக தேர்தல் ஆணையம் ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்படுவது போலவும் பாஜக அவர்களை வழிநடத்துவது போலவும் தொடர்ந்து பொய் செய்தி வெளியிட்டு வருகிறார். குறிப்பாக தேர்தல் ஆணையம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுவது போலவும் அவர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கி வருவது போலவும் இந்த SIR பணிகள் தொடங்கப்பட்டதிலிருந்தே திமுக அவதூறு பரப்புகிறது. இது இந்திய அளவில் பெரிய அளவில் பரவ தொடங்கியது. ஏற்கனவே ராகுல் காந்தி வாக்கு திருட்டு நடைபெற்றதாக பொய் பிரச்சாரம் செய்தார். அதற்கு இப்போது வரை அவரால் ஆதாரத்தை கொடுக்க முடியவில்லை. அதையடுத்து இப்போது திமுகவும் அதே வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இந்தி கூட்டணியில் உள்ள மேற்கு வங்காளம், கேரளா போன்ற மாநிலங்களும் இதைதான் செய்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள திமுகவோ இதை பெரிய அளவில் செய்து வருகிறது. இப்படி தாங்கள் ஊடகங்களில் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்வதோடு நிறுத்திக் கொள்ளாமல் நீதிமன்றத்திற்கும் இதை கொண்டு சென்றுள்ளார்கள். தாங்கள் என்ன சொன்னாலும் அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும், தேர்தல் ஆணையமும் கண்டுகொள்ளாது என்றுதான் நினைத்திருந்தார்கள். ஆனால் இப்போது ராகுல் காந்தியை தொடர்ந்து மு.க. ஸ்டாலினையும் தேர்தல் ஆணையம் திருப்பி அடிக்க தொடங்கிவிட்டது. இந்த நிலையில்தான் திமுக சார்பில் தேர்தல் ஆணையம் குறித்து அவதூறு செய்திகளாக திமுக தாக்கல் செய்த மனுவுக்கு எதிராக தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளது. அந்த மனுவில் வாக்காளர் திருத்த பணிகள் என்பது தகுதி இல்லாதவர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கவும் தகுதி உள்ள வாக்காளர்களை சேர்க்கவும் நடத்தப்பட்டு வருகிறது. இது நடத்தப்படவில்லை என்றால் இறந்து போனவர்களின் பெயர்களில் போலி வாக்காளர்கள் உருவாக்கப்பட்டு விடுவார்கள். அதேபோல் புதிதாக வாக்களிக்க தகுதி பெற்றவர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம் பிடிக்க முடியாது. அதனால் இந்த பணிகளை அவ்வப்போது செய்தாக வேண்டும். அதுதான் ஜனநாயக ரீதியான செயல்பாடாக இருக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வாக்காளர் பட்டியல் நேர்மையாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும் என்றால் இந்த SIR பணி என்பது மிகவும் அவசியமான ஒன்று. அதோடு தேர்தல் ஆணையத்துக்கு இது மிகவும் சவாலான வேலைதான் என்றாலும் இதை நாடு முழுக்க சரியானபடி செய்தாக வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு உள்ளது. இதில் லட்சக்கணக்கான பணியாளர்கள் களத்தில் இறக்கிவிடப்பட்டு தீவிர பணி நடைபெற்று வருகிறது. ஆனால் இதை சீர்குலைக்கும் செயலில் அரசியல் கட்சிகள் நீதிமன்றத்தை நாடுவது ஜனநாயகத்திற்கு எதிரான செயலாகும்.
குறிப்பாக சில அரசியல் கட்சிகள் ஏராளமான போலி வாக்காளர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதன் காரணமாகவே SIR பணிகள் மூலம் அவை நீக்கப்பட்டுவிடும் என்பதனால் இதற்கு எதிராக நீதிமன்றத்திற்கு வந்து மனு தாக்கல் செய்து இந்த பணிகளை தடை போட நினைக்கிறார்கள். எந்த ஒரு நேர்மையான அரசியல் கட்சியும் இப்படி செயல்பட மாட்டார்கள். இதுபோன்ற ஒரு கட்சியினர் செயல்படுவார்கள் என்றால் அவர்கள் போலி வாக்காளர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அதனால்தான் அவற்றை தேர்தல் ஆணையம் நீக்கிவிடுவார்களோ என்கிற அச்சத்தில் இந்த பணிகளை முடக்க நினைக்கிறார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தேர்தல் ஆணையம் தங்களுக்கு சாதகமானவர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கி வருவது போன்று ஒரு பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். இதுபோன்ற கட்சிகள் தேர்தல் ஆணையம் மற்றும் இந்திய அரசியலமைப்பை மக்கள் மத்தியில் தவறாக கட்டமைக்கிறார்கள். தாங்கள் மட்டுமே நேர்மையானவர்கள் போலவும் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட அமைப்புகள் எல்லாம் தவறானவர்கள் போலவும் இவர்கள் செய்யும் பிரச்சாரம் விஷமத்தனமானவை. இது பொதுமக்கள் மத்தியில் தேர்தல் அமைப்புகள் மீது தவறான அபிப்பிராயத்தை உண்டு பண்ணும். அதனால் இதுபோன்ற தேர்தல் ஆணையத்தின் பணிகளுக்கு எதிராக நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யும் கட்சிகளின் மனுக்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். குறிப்பாக தமிழகத்தில் உள்ள திமுக SIR பணிகள் தொடங்கப்பட்டதிலிருந்தே இதை முடக்கும் பணிகளில் தீவிரம் காட்டி வருகிறது. தேர்தல் கமிஷனின் அரசியல் கட்டமைப்பு குறித்து தொடர்ந்து இவர்கள் தவறான தகவல்களை பொதுமக்களிடத்தில் பரப்பி வருகிறார்கள். ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையமும் திமுகவுக்கு எதிராகவும் பாஜகவுக்கு ஆதரவாகவும் செயல்படுவது போன்ற அவதூறு செய்திகளை பரப்புகிறார்கள். எங்கள் மூலம் இவர்கள் அரசியல் செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவர்கள், ஜனநாயக ரீதியாக செயல்படக்கூடிய அமைப்பு. எங்களுக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்றுதான். அதனால் எங்களது தேர்தல் கட்டமைப்பு குறித்து பொய் பிரச்சாரம் செய்யும் திமுக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனுக்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். அதோடு அந்த கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் நீதிமன்ற அபதாரமும் விதிக்க வேண்டும். இனிமேல் இதுபோன்ற மனுக்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடாது என்று இறுதி எச்சரிக்கை விடுக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் தாங்கள் செய்துள்ள அந்த மனுவில் தெரிவித்துள்ளார்கள். அதனால் SIR பணிகளை முடக்க திமுக சார்பில் அடுத்தடுத்து மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்தபடியாக அந்த மனுக்கள் மீண்டும் விசாரணைக்கு வரும்போது அதற்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் எதிர்ப்பு தெரிவித்து அபராதமும் விதித்து தள்ளுபடி செய்வார் என்பது தெரிய வந்துள்ளது. இதுகுறித்த தகவல்கள் வெளியானதை அடுத்து திமுகவின் இந்த செயல்பாட்டுக்கு எதிர்ப்புகள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக திமுகவினருக்கு 2026 தேர்தலில் தோல்வியடைந்து விடுவோம் என்கிற அச்சம் ஏற்பட்டுவிட்டது. அதன் காரணமாகவே ஒருவேளை தாங்கள் தோல்வியடைந்தால் SIR பணிகள் காரணம் காட்டி தான் தப்பித்து விட வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் திட்டம் போடுகிறார். அதோடு மு.க. ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதியில் 20,000 வரை போலி வாக்குகள் இருப்பதாக கூறப்படும் நிலையில் அது குறித்தும் ஆய்வு செய்யும் அதிகாரிகள் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். போலி வாக்காளர்களை வைத்து தொடர்ந்து வெற்றி பெற்று வரும் இவர் தேர்தல் ஆணையத்தின் நேர்மையான செயல்பாட்டு களங்கம் கற்பிக்கிறார். இதுபோன்ற அரசியல்வாதிகள் செயல்பாட்டுக்கு உச்சநீதிமன்றமே அதிரடி தடை உத்தரவு போட வேண்டும். அதோடு திமுக என்பது ஜனநாயகத்தின் மாண்பை சீர்குலைக்க திட்டமிடுகிறது. புறவாசல் வழியே ஆட்சியை பிடிக்க நினைக்கும் தீய சக்தியான திமுக மீது அபராதம் விதித்தால் மட்டும் போதாது, அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும்.
இதை பார்த்து திமுக கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகளும் தங்களது செயல்பாட்டை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் ஜனநாயக அமைப்புகளுக்கு எதிராக போர்க்கொடி பிடிக்கும் இதுபோன்ற அரசியல் தீய சக்திகள் திருந்துவார்கள். அதனால் நீதிமன்றம் SIR பணிகளை நிறுத்த வேண்டும் என்று திமுக தாக்கல் செய்துள்ள இந்த மனுவுக்கு எதிராக மிகச் சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று சோசியல் மீடியாவில் பலரும் கருத்து பதிவிட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி. அமெரிக்காவில் உள்ள சட்டவிரோத குடியேறிகளை அடையாளம் காட்டினால் ஒரு மாதம் இலவச பீர் வழங்கப்படும். சர்ச்சைக்குரிய அறிவிப்பை வெளியிட்ட மதுபான கடை. அமெரிக்காவில் குடியேறியுள்ள வெளிநாட்டவர்களை நாடு கடத்தும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. என்றாலும் இன்னும் அந்த நாட்டில் ஏராளமான வெளிநாட்டவர்கள் சட்டவிரோதமாக வாழ்ந்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் அமெரிக்காவில் உள்ள ஓல்ட் ஸ்டேட் சலூன் என்கிற மதுக்கடை ஒரு சர்ச்சைக்குரிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கும் நபர்களை ICE எனப்படும் குடியுரிமை அதிகாரிகளிடம் அடையாளம் காண்பித்து அவர்களை நாடு கடத்த உதவி செய்தால் அந்த நபர்களுக்கு ஓல்ட் ஸ்டேட் சலூனில் ஒரு மாதத்திற்கு இலவசமாக பீர் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார்கள். இந்த வினோதமான அறிவிப்பு அமெரிக்காவில் உள்ள குடிமகன்களுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதன் காரணமாகவே தங்களது பகுதிகளில் தலைமறைவாக வாழ்ந்து வரும் வெளிநாட்டவர்களை தேடி கண்டுபிடித்து குடியுரிமை அதிகாரிகளிடம் அடையாளம் காட்டி ஒரு மாதம் பீர் குடிக்கும் வாய்ப்பை பெற அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்களாம். இந்த அறிவிப்புக்கு அமெரிக்க குடியுரிமை அதிகாரிகள் மத்தியிலிருந்தும் வரவேற்பு கிடைத்துள்ளதாம். அந்த அளவுக்கு இன்னும் ஏராளமான வெளிநாட்டவர்கள் அதிகாரிகளின் மண்ணை தூவிவிட்டு அமெரிக்காவில் வாழ்ந்து வருகிறார்களாம். அவர்களை இதுபோன்று அந்த பகுதியில் வாழும் பொதுமக்கள் மனசு வைத்தால் மட்டுமே கண்டுபிடிக்க முடியும் என்பதனால் அமெரிக்க அரசாங்கமும் ஒரு மாதம் இலவச பீர் என்கிற இந்த அறிவிப்புக்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாம்.